ஏட்டி வள்ளி, தங்கச்சி தான் ஸ்கூல் லீவு, உனக்கு ஸ்கூல் உண்டுலாட்டி? எவ்வளவு நேரம் மாட்டி எழுப்பிட்டு கிடக்கேன்? மணி ஏழு மணி ஆச்சு. எப்ப கிளம்பி நீ எப்ப போவ? எந்திரிச்சு வந்து தொலை.
எம்மா எந்திரிச்சிட்டம்மா. எம்மா டூ மினிட்ஸு, நான் இப்போ வந்துடுவேன். சரி, எதுக்கு அவளுக்கு லீவு? ஏட்டி ஏன்டி உனக்கு லீவு? ஆ, எனக்கு எதுக்கு லீவு தெரியுமா? இன்னைக்கு நல்ல மழை பெய்யுமா, அதுக்கு ப்ரீ கேஜிலேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் லீவுலா. காலையில் தான் அம்மா காதுகிட்ட வந்து சொன்னாவ எனக்கு லீவுன்ட்டு.
நான் இங்க கத்திட்டு இருக்கேன், அங்க என்னட்டி பேசிட்டு கிடக்க? எந்திரிச்சு வாட்டி, அவ பாட்டு கடந்துட்டு போறா, உனக்கு என்னட்டி செய்து லீவ் எதுக்குன்னு கேட்கா. படிக்கணும்னு அக்கறையே கிடையாது. எந்திரிச்சு வாட்டி முத.
எடி அம்மா ரொம்ப கோவப்படுதாவே பாரு. நீ போ எந்திரிச்சு, உனக்கு எக்ஸாம் தானே, நீ போ. நீ வாயை பொத்து, எனக்கு தெரியும், எந்திரிச்சு போ அதுக்கு.
வள்ளி, நீ இப்ப வர போறியா இல்லையா? இப்போ அங்க வந்தோம்னா நாலு மீதி மிதிச்சு போடுவோம் பாத்துக்கோ.
ஆ அண்ணன் வாரேம்மா, பாத்ரூம் போயிட்டு வாரேன்.
என்ன மழையோ, லீவ் விட்டாச்சுல இன்னும் மழையே வராது. நீ வா செல்ல நோண்டிட்டு இருப்பா, இல்லை டிவி பார்த்துட்டு இருப்பா, இதான் நடக்கும். மோரக்கிட்ட தாந்து போயிருக்கு. என்ன நடந்துச்சு? ரெண்டு பேரும் சண்டை போட்டுலா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளுக்கு மட்டும் லீவ் விட்டுருக்காங்க, எனக்கு மட்டும் லீவ் விடலை. நானும் சின்ன பிள்ளை தானே, ஒன்பதாம் கிளாஸ் தானே படிக்கேன். ம்.
காலையில சூப்பு பண்ணி வச்சிருக்கேன், அதை குடிச்சிட்டு போ.
எனக்கு ஒன்று வேண்டாம்.
வேண்டாம்னா பட்னியா போ. சாப்பாடு இல்லாம ஒவ்வொரு பிள்ளைங்க கஷ்டப்படுறது உங்களுக்கு எங்க தெரிய போகுது? ஆக்கி ஆக்கி வச்சா உங்களுக்கு இப்படிதான் திமிரு ஏறும்.
நல்லா டோஸ் வாங்கிட்டு இருக்கா. எனக்கு வேண்டாம் தானே சொல்லுதேன், எதுக்கு நீங்க என்னை திட்டிட்டு இருக்கீங்க?
செவுட்டுல வச்சோம்னா பாத்துக்கோ, செவிடு செவிடு பிஞ்சிரும், காது கேட்காம கிடக்க போற பாத்துக்கோ. ஒழுங்கா பேரு பட்னியா போட்டி ஸ்கூலுக்கு. ஸ்கூல் லீவ் விடலையா, அதுக்கு என்கிட்ட கிடந்து கத்திட்டு கிடக்கா என்கிட்ட. போ பட்னியா போ.